மனித குலத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ள பருவநிலை மாற்றத்தின் விளைவுகளையும் அதனால் உலகம் சந்திக்கக்கூடிய பெரும் சவால்கள் குறித்து இளம் தலைமுறையினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் இளைஞர்களும் கால நிலையும் என்னும் மாநாடு நடைபெற்றது. கோவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் சிறுதுளி மற்றும் பூவுலகின் நண்பர்கள் இணைந்து இளைஞர்களும் காலநிலையும் என்ற தலைப்பில் மாநாடு நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற மாநாடு துவக்க விழாவில் கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் சேர்பர்சன் நந்தினி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இம்மாநாட்டை சுற்றுச்சூழல் ஆர்வலர்களான மகாராஷ்டிரத்தை சேர்ந்த சான்சுவரி நேச்சர் ஃபவுண்டேஷனின் நிறுவனர் ரந்தீர் பீட் சேகல், மகாசேசே விருது பெற்ற இந்தியாவின் தண்ணீர் மனிதர் என அழைக்கப்படும் தருண் பாரத் சங்கத்தின் நிறுவனருமான முனைவர் ராஜேந்திர சிங் ஆகியோர் உரையாற்றி துவக்கி வைத்தனர். இதில் கௌரவ அழைப்பாளர்களாக சிறுதுளி நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சுந்தர்ராஜன், சாசி வாட்டர் நிறுவனர் பேராசிரியர் ஜனகராஜன், மூத்த பத்திரிகையாளர் திருமதி கவிதா முரளிதரன், கோயமுத்தூர் குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் இணை செயலாளர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை இளைஞர்கள் தெரிந்து கொள்வதன் அவசியத்தை கூறினார். மாநாட்டில் நிறைவு விழாவில் பொள்ளாச்சி மக்களவை தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் கலந்து கொண்டு பேசுகையில், நாளைய சந்ததிகள் ஆரோக்கியமாக வாழ சுற்றுச்சூழலை காப்பதிலும் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்துவதிலும் இதற்கான புதுமையான தீர்வுகளை கொடுப்பதிலும் இளம் தலைமுறையினர் பங்கு மிக முக்கியம் என சுட்டிக்காட்டினார். காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராட வேண்டியது அவசியம் என கூறிய அவர், பருவநிலை மாற்றங்களால் இந்தியாவில் அரிசி, கோதுமை போன்ற உணவு பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இருப்பதாக மத்திய விவசாயத்துறை எச்சரித்துள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி உலக புகழ் வாய்ந்த சிறுவாணி நீர், பசுமையான இடங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் உணர்வுள்ள உள்கட்டமைப்புடன் கூடிய எதிர்காலத்தை அமைக்க பாதுகாக்க சூளுரைப்போம் என தனது உரையை நிறைவு செய்தார். விழா நிறைவில் கல்லூரி முதல்வர் முனைவர் மீனா நன்றி கூறினார்.
சென்னையில் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட கடும் மழை வெள்ளம், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியில் ஏற்பட்ட கடுமையான மழைப்பொழிவு மற்றும் வெள்ளம், காலநிலை மாற்றம் பற்றிய ஒரு தேவையை, புரிதலை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்ச்சியாக கோவையில் உள்ள கிருஷ்ணம்மாள் கல்லூரி, சிறுதுளி அமைப்பு மற்றும் பூவுலை என்பவர் இணைந்து காலநிலை மாற்றம் குறித்து இளைஞர் இளைஞர்களிடம் அது குறித்து அது குறித்த புரிதலை ஏற்படுத்துவதற்காகவும் அதற்கு அவர்கள் எப்படி தயாராக வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் கருத்தரங்கை இன்று நடத்துகிறோம் எல்லோருமாக இணைந்து. அதில் பல்வேறு தரப்பட்ட அறிஞர் பெருமக்கள், செயல்பாட்டாளர்கள் வந்து காலநிலை மாற்றம் என்ன செய்கிறது, இளைஞர்களாகிய அவர்கள் எப்படி தயாராக வேண்டும், இது குறித்து உலகம் உலகம் முழுவதும் நடைபெறக்கூடிய பல்வேறு விஷயங்கள் குறித்து தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அதனுடைய இறுதி நிகழ்வில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள்.
துவக்க நிலவு முதல் தொடக்கம் முதல் மாலை வரை அனைத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவியர், செயல்பாட்டாளர்கள், பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டார்கள். மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பாக நாளாக இந்த நாள் உள்ளது. தமிழ்நாட்டில், இந்தியாவில் காலநிலை மீள்திறன் கொண்ட நகரமாக கோவையை மாற்றுவதற்கு, முதல் காலநிலை மீள்திறன் கொண்ட ஃபர்ஸ்ட் கிளைமேட் ரெசிடென்ட் சிட்டியாக மாற்றுவதற்கு இதை போன்ற நிகழ்வுகள் நிச்சயமாக உதவும். அந்த வகையில் இன்றைய நாள் மிக மிக முக்கியமான நாள். ஒரு பொதுவாகவே கோவைக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்தையுமே கோவை மக்களே செய்து செய்து காட்டிய ஒரு மக்கள். சென்னையில ட்ரேட் சென்டர் வந்து அரசாங்கம் கட்டியது, இங்கே உள்ள கொடிசா வளாகம் மக்களாக சேர்ந்து கட்டியது. அப்ப கோவை மக்களுக்கும் கோவையில் உள்ள கல்லூரிகளுக்கும் காலநிலை மாற்றம் பற்றி நாம் சொல்லி அது குறித்த பல்வேறு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தால் கோவை நகரத்தை தமிழ்நாட்டின், இந்தியாவின் முதல் காலநிலை மீள்திறன் நகரமாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு தரப்பிலும் கலந்து கொண்டு கேள்விகளை முன்வைத்தார்கள், அறிஞர்கள் பதில் பதிலளித்தார்கள். நிச்சயமாக ஒரு நல்ல தொடக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். பாதுகாப்பு இயக்கம்னு ஒரு இயக்கம் கடந்த முப்பது ஆண்டுகளாக தென்னிந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அது அது பல்வேறு கூட்டங்களை, பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட கோவையில் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பு இயக்கத்தின் மிகப்பெரிய மாநாடு நடைபெற்றது. இப்பொழுது நாங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையை முழுமையாக பாதுகாப்பதற்காக மாதவ் காட்கில் குழுவும் சரி, கஸ்தூரிரங்கன் குழுவும் சரி, அவர் சொன்ன பரிந்துரைகளை தமிழக அரசு, குறிப்பாக கஸ்தூரிரங்கன் கமிட்டி சொன்ன பரிந்துரைகளை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. அதை ஏற்றுக்கிட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கு அமைச்சிருக்காங்க. ஒன்றிய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ ஏற்றுக்கொண்டு அதற்கான ஒரு அறிவிப்பு அறிவிப்பாணையை விரைவில் வெளியிடுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அறிவிப்பாணை வரும் பட்சத்தில் எந்தெந்த பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் நீங்க வந்து கட்டிடங்கள் கட்டலாம் அல்லது விஷயங்கள் செய்யலாம்னு சொல்லியிருக்கோம், எந்த கட்டிட எந்தெந்த இடங்களை நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்பதற்கு நிச்சயமாக ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் நாங்கள் நம்புறோம். மின்னணு கழிவுகளை பொறுத்த மட்டும் முக்கியமான விஷயம் வந்து எக்ஸ்டெண்டட் ப்ரொடியூசர் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது ஒரு ஒரு மின்னணு சாதனத்தை யார் தயாரிக்கிறார்களோ அது அவருடைய பொறுப்பு, அது கடைசியாக கழிவாக அவர்கள் பெற்றுக்கொள்வது என்பது. அப்போ ஒவ்வொரு கம்பெனியும் வந்து இங்க வந்து இபிஆர் சென்டர் செட் பண்ணுவாங்க கிடையாது. எல்லா கம்பெனியும் சேர்ந்து ஒரு ஒரு ஏஜென்சி எடுத்து அந்த ஏஜென்சி வந்து இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க இபிஆர் சென்டர் செட் பண்ணி நம்ம நம்ம பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய போனையோ டெலிவிஷனையோ இல்லை லேப்டாப்பையோ கம்ப்யூட்டரையோ அவங்ககிட்ட ஒப்படைச்சோம்னா அவர்கள் வாங்கி கொண்டு அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு டோக்கன் மாதிரி ஒரு டிஸ்கவுண்ட் கூப்பன் மாதிரி கொடுத்து அந்த டிஸ்கவுண்ட் கூப்பனை போய் அந்த கம்பெனியில் கொடுத்து நம்ம வந்து டிஸ்கவுண்டோட அந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்க முடியும். இந்த சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கான முயற்சிகளில் வந்து அரசாங்கம் இறங்கியிருக்கு. வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழகம் முழுக்க இபிஆர் சென்டர்ஸ் வரும்னு நாங்கள் வந்து நிச்சயமா நம்புறோம். நெகிழியை பொறுத்த மட்டும் ரெண்டு வகை. ஒன்று, மக்களிடம் பிரச்சாரம் செய்து அவர்கள் பயன்படுத்தாமல் தடுப்பது, அது முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் அரசும் அந்த அந்த பொருளை தயாரிக்கக்கூடியவர் மீது நடவடிக்கை எடுத்து சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்லாம் தயாரிக்க முடியாமல் செய்து கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது அபராதம் விதிப்பதும் இன்னொரு வழிமுறை. அதை அரசு செய்ய ஆரம்பிக்கிறது. இப்போ வந்து விற்கிறவங்க வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நாள் சில நாள் சில உற்பத்தியாளரும் வந்து தடுக்கப்பட்டு அவர்கள் மீதும் ஃபைன் போட்டு அவர்களையும் ஒரு உற்பத்தி செய்யாமல் தடுப்பது அது இன்னொரு வழிமுறை. இப்போ ரெண்டுமே சேர்ந்து செய்யணும். ஒரு பக்கம் மக்கள் நெகிழி பொருட்களை தூக்கி எறியக்கூடிய நெகிழி பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இன்னொரு பக்கம் உற்பத்தியாளர்களும் அரசு வந்து முறைப்படுத்தி கட்டுப்படுத்த வேண்டும். நிச்சயமாக மாணவர்கள்ட்ட வந்து ஒரு கவலை இருக்குது. ஏன்னா அது அவங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மழை வெள்ளம் எல்லாமே அடிக்கடி. இப்போ நம்ம வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில ஒரு புயல் வந்து பத்தி பேசுவோம். ஆனா இப்ப இருக்க பிள்ளைகிட்ட போய் கேட்டு பாருங்க, தானே புயல், ஒக்கி புயல், வர்தா புயல், நிவர் புயல், கஜா புயல்னு ஒரு பத்து புயல் பேரையாவது வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்ப புயலோட எண்ணிக்கை, தீவிரத்தன்மை, கணிக்க முடியாத தன்மை எல்லாமே வந்து அதிகமா இருக்கும்போது நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய கவலத்தை கவலையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா நாங்க வந்து இந்த இளைஞர்கள் வந்து நிச்சயமாக அந்த உலகத்தை வந்து காப்பாற்றி விடுவார்கள். அவர்கள் இது அவர்களுக்கான பூமி, அவர்கள் வாழக்கூடிய பூமின்னு நம்புறதுனால நாங்கள் ஒவ்வொரு கல்லூரிக்கும் போய் நாங்கள் அதை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம்.
முடிச்சுக்கலாம் சார்.
ஒண்ணே ஒண்ணு.